காணிக்கையா கடவுள் கிருபையில சபை கொடுக்குது, உடல் உழைப்பு கொடுக்குது. இப்ப நான் என்ன பண்ணுவேன்? எல்லா பிள்ளை சும்மா உதாரணத்தை சொல்றேன், கர்த்தருடைய கிருபையில அது கொடுக்குற பிள்ளை தான். ஆனாலும் அப்போ அந்த கல்யாணம் நடக்கும் போது கர்த்தருடைய கிருபைனால கிட்டத்தட்ட எவ்வளோ சபைக்கு செஞ்சுக்குதுன்னு வச்சுக்க. இப்ப நான் சும்மா இருப்பேனா? நான் சாதாரண மனுஷன் சொல்றேன், மனுஷனை ஒப்பிட்டு சொல்றேன். நான் என்ன பண்றேன், அந்த புள்ள அப்படி செஞ்சிருக்கும் போது இப்ப சபை விசுவாசி, இப்போ ஆக்னஸ் இருக்குது, இப்போ அங்க நாத்தனார் நம்ம கலாசிரியர் இருக்கிறாங்க, இல்ல அங்க சொந்தக்காரர் கர்த்தருடைய மால்சஸ் இருக்குது, எல்லாரும் போயிட்டு அந்த பிள்ளைங்களுக்கு பார்த்தா எல்லாம் வசதியா ஆளுக்கு 4 சவரம் 4 சவரம் நகை போடுறாங்க. நான் என்ன பண்ணுவேன் அப்போ? இந்த பிள்ளைங்களே 4 சவரம் நகை போத்துறான்னா நான் என்ன பண்ணுவேன்? சும்மா இருப்பேனா? நான் என்ன பண்ணோம், 10 சவரமோ 20 சவரமோ போடணும். ஏன்னா அப்படிப்பட்டதான ஒரு ஊழியம் செய்து அப்போ மனுஷனே இவ்வளவு இறங்குறானே.